Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, ஜெபித்த பின் நமது ATTITUDE, நமது நடத்தை எப்படி இருக்கிறது? ஆதார வசனம் யோவான் 11ஆம் அதிகாரம் 3-6. அப்பொழுது அவனுடைய லாசருவின் சகோதரிகள், ஆண்டவரே, நீ சிநேகிக்கிறவன் வியாதியாயிருக்கிறான் என்று சொல்ல அவரிடத்திற்கு ஆள் அனுப்பினார்கள். 6வது வசனம், அவன் லாசரு வியாதியாயிருக்கிறதாக அவர் கேள்விப்பட்ட பொழுது தாம் இருந்த இடத்திலே பின்னும் 2 நாள் தங்கினார். இது இயேசு. விசுவாச மக்களே, யோவான் 11ஆம் அதிகாரத்தில் இயேசு மரித்து அடக்கம் பண்ணப்பட்ட லாசருவை உயிரோடு எழுப்பினதை நாம் யாவரும் அறிவோம். உடல் சுகமில்லை என்றதும் லாசருவின் சகோதரிகள் இயேசுவுக்கு தகவல் கொடுத்தார்கள். இவர்கள் செய்ய வேண்டியதை செய்தார்கள். விசுவாசத்தோடு தான் தெரியப்படுத்தினார்கள், அதாவது ஜெபித்தார்கள். எப்படி கண்டோம் என்றால், இருவருமே சொல்கிறார்கள், ஆண்டவரே, நீர் இங்கே இருந்திருந்தீரானால் என் சகோதரன் மரிக்க மாட்டான். யோவான் 11ஆம் அதிகாரம் 21-32. அப்படி என்றால் நீர் தகவல் கிடைத்ததும் வந்திருப்பீர் என்றால் நிச்சயம் அவன் பிழைத்திருப்பான் என்றார்கள். அதன் பொருள், நீர் தாமதம் செய்துவிட்டீர், அவன் இறந்து விட்டான், இனி ஒன்றும் செய்ய முடியாது, காரியம் முடிந்து விட்டது, புதைத்தாகி விட்டது, இனி ஒன்று செய்ய இயலாது என்று அவர்களாகவே தீர்வை இல்லை என்பது போல அறிக்கையிட்டார்கள். இல்லை இல்லை, உன் சகோதரன் உயிரோடு எழுந்திருப்பான் என்றார் இயேசு. யூதர்களுக்கு ஒரு அத்துப்படியான பாடம் என்னவென்றால், கடைசி காலங்களில் கர்த்தர் மரித்தோரை உயிரோடு எழுப்புவார், அப்பொழுது இவனும் எழும்புவான், நியாயம் தீர்க்கப்படும் என்று. இது அவர்களுக்கு கற்பிக்கப்பட்ட வேத அறிவு, எல்லாருக்கும் தெரியும். இயேசு உலகத்தையே புரட்டி போடுகிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொன்னார். நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான், உயிரோடு இருந்து என்னை விசுவாசிக்கிறவனும் என்றென்றைக்கும் மரியாமலும் இருப்பான் என்றார். யோவான் 11ஆம் அதிகாரம் 25-26. இந்த வசனத்தை இருதயத்தில் ஆணி அடித்து வைத்தது போல வைத்து அதை தியானம் பண்ணுங்கள். எனக்கும் நடக்கும் என்று சொல்லுங்கள். இது சரீர மரணம், எழுத்தின்படி சரீர மரணமாக இருந்தாலும் எந்தெந்த காரியங்கள்லாம் மரித்து போய் செத்து போய் ஒன்றின் ஒன்றுமே நடக்காது என்று இருந்தாலும் அவைகளை உயிர்ப்பித்து தருவார். நீங்கள் கேட்டால் அதை உயிர்ப்பித்து தருவார். நம்ம கேட்க வேண்டும், மனிதன் கேட்க வேண்டும். ஹல்லேலூயா. அதுதான் இதனுடைய பொருள். கொல்லுகிற ஒரு உயிர்ப்பிக்கிறவர் அவர், வாழ வைக்கிறவர், பரிபூர்ண வாழ்வை கொடுக்கிறவர், பாதாளத்தில் இறங்கவும் அதிலிருந்து ஏறவும் பண்ணுகிறவர், தரித்திரம் அடைய செய்கிறவரும் ஐஸ்வர்யம் அடைய பண்ணுகிறவரும், தாழ்த்துகிறவரும் உயர்த்துகிறவர் இவர்தான். இவரால் எல்லாம் கூடும்.
1 சாமுவேல் 2:6, 7, 8 வசனங்களை படியுங்கள். சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவர்களை பிரபுக்களோடு உட்காரவும் மகிமையிலே சிங்காசனத்தை சுதந்திரிக்கவும் பண்ணுகிறார். எவராலும் முடியாது, எவராலும் முடியாது. அவர் எங்கேயோ இல்லைங்க, உங்களுக்குள்ளேயே இருந்து ஒவ்வொரு நொடி பொழுதும் உங்களை கவனித்து வழி நடத்துகிறார். ஹல்லேலூயா. இன்றைய செய்தி மையப்பகுதி ஜெபித்ததற்கும் ஜெபித்ததை, கேட்டதை, விரும்பினதை, விண்ணப்பத்ததை பெற்றுக்கொள்வதற்கும் இடையில் ஒரு காலம் உண்டு. சில காரியங்கள் உடனே உடனே நடக்கிறது. இந்த கால அளவை நிர்ணயிப்பது கர்த்தர், நாம் அல்ல. சங்கீதம் 31:15 சொல்கிறது, என் காலங்கள் உம்முடைய கரத்தில் இருக்கிறது என்று. அதன் பொருள் என்ன? எல்லாவற்றுக்கும் ஒரு காலம் உண்டு. ஒவ்வொருவருக்கும் ஒரு காலம் உண்டு. ஒவ்வொருவருக்கும் 21 வயது, 22 வயது திருமணம் நடக்கிறது. ஒவ்வொருக்கும் 32 வயது ஆகிவிடுகிறது. இது கரெக்டு, இது தவறு என்று சொல்லுகிறார். அவர் நிர்ணயித்து வைத்திருக்கிறார். நம்முடைய வாழ்வினுடைய காலகட்டங்களில் ஒவ்வொரு காரியத்திற்கும் அவர் காலத்தை நிர்ணயித்து வைத்திருக்கிறார். அதுதான் இதனுடைய பொருள். அப்படி என்றால் ஒவ்வொரு காரியத்திலே காலத்தை குறித்து நிறைவேற்றுவது கர்த்தர். பிசாசோ உலகமோ உலகத்தின் வழக்கமோ அனுபவமோ காரியத்தின் காலத்தை நிர்ணயிக்க முடியாது. நிர்ணயித்தாலும் அப்படி கர்த்தர் நடத்துவதில்லை. இந்த காலத்து திருமணம் நடக்க வேண்டும், பிள்ளை பிறக்க வேண்டும், பொருள் சேர்ப்பது, இறைவனை தேடுவது என்று உலகம் காலங்களை குறிக்கிறது. அதை அனுபவமாக பின் இப்படித்தான் என்று நிர்ணயிக்கிறது. நம் கர்த்தர் காலத்தை கடந்தவர், 3 காலங்களுக்குள் நடக்கிறவர். 100 வயது சென்ற ஆபிரகாமுக்கும் கற்பம் செத்து போன சாராளுக்கும் அவர்களை எடுத்து ஒரு பிள்ளையை கொடுத்து ஒரு தேசத்தையே உருவாக்கினவர், ராஜாக்களை உருவாக்கினவர், மலடியை பிள்ளைத்தாட்சியாக்குபவர். அவருக்கு யாருடைய உதவியும் தேவையில்லை. ஆணினுடைய உதவியே இல்லாமல் கன்னியின் வயிற்றில் இயேசுவை பிறக்க வைத்தவர். நம் கர்த்தர் சரித்திரத்தை புரட்டி போட்டு என்னால் கூடும் எல்லாம் கூடும் என்று நிரூபிப்பவர். ஹல்லேலூயா. அவரைத்தான் நாம் சேவிக்கிறோம். அவருடைய பிள்ளைதான் நாம். நாம் தான் இது முடியும் முடியாது என்று லேபிள் பண்ணுகிறோம். அவருக்கு எல்லாம் முடியும் என்பதாகும். இப்படிப்பட்டவரிடம் நாம் ஒரு காரியத்தை குறித்து ஜெபித்து விட்டு பின் இது நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா என்று எண்ணமே வரக்கூடாது. அவர் எப்படிப்பட்டவர் என்பதை நான் கொஞ்சம்தான் சொல்லியிருக்கிறேன். வேதத்தை வாசித்து பாருங்கள். அவரை பற்றிய அறிவு நமக்கு இருந்தால் இப்படி யோசிக்கவே மாட்டோம். ஜெபித்த பின் நம்முடைய ATTITUDE, நம்முடைய நடத்தை, நம்முடைய பேச்சு, நம்முடைய செயல், நம்முடைய சிந்தனை எப்படி இருக்குது என்பதை கவனிக்கிறார். அதுதான் விசுவாசத்தை நிர்ணயிப்பது. அதுதான் அவரையே சார்ந்திருப்பதை நிர்ணயிப்பது. அவருடைய நேரத்தில் அவருடைய பாணியில் கொடுப்பார் என்ற சத்தியத்தை அறிந்தவர்களாய் பின் அதை பற்றிய கவலையே இருக்கக்கூடாது. இதை எதிர்பார்க்கிறார்.
பிரச்சனையை பார்த்து கொண்டே இருந்தால், அதை பற்றியே பேசி கொண்டிருந்தால் சந்தேகம், பயம் உள்ளே வந்துவிடும். இதைத்தான் சாத்தான் எதிர்பார்க்கிறான். நம்ம வாயைத்தான் அவன் எதிர்பார்க்கிறான். நம்ம வாயை கொண்டே பற்ற வச்சுட்டும் போயிடுவான். அப்புறம் பற்றிக்கிட்டு எரியும். நான் கர்த்தரிடம் சாட்டி விட்டேன், அவர் பொறுப்பெடுத்து கொண்டார், இது என்னுடைய வேலை அல்ல, ஸ்தோத்திரம் செய்வதுதான் என்னுடைய வேலை, அற்புத ரிசல்ட்டை எதிர்பார்ப்பதுதான் என்ற மனநிலையில் நாம் நிர்ணயித்து கொண்டால் காத்திருப்பது கஷ்டமாகவே இருக்காது. எப்போதும் செய்கிற வேலையில் சோர்வு வராது. இந்த காலகட்டத்தில் நம்முடைய கீழ்ப்படிதல், அவரை தேடுதல், ஆவிக்குரிய வாழ்வு, மற்றவர்களோடு நாம் எப்படி நடந்து கொள்கிறோம் என்பதை கவனிக்கிறார். இந்த ஆட்டிடியூடை கணக்கில் வைக்கிறார். வேதத்தில் சாட்சிகளை பார்ப்போம். 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 15-18 வசனங்களை படியுங்கள். அன்னாள் என்பவளுக்கு குழந்தை இல்லை. அவள் ஒவ்வொரு வருடமும் வந்து ஜெபித்து கொண்டுதான் இருக்கிறாய். வருஷத்துக்கு ஒரு தடவை எருசலேமுக்கு வருவார்கள். ஒரு முறை வந்தபோது தன் இருதயத்தை முழுவதும் ஊற்றிவிட்டாள். பொருத்தனை பண்ணி ஜெபித்தாள். பொருத்தனை பண்ணினாள். அதற்கு பின் அவள் துக்கமுகமாக இருக்கவே இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. இதுதான் ATTITUDE. பெற்றுக்கொண்டாள். லூக்கா 1ஆம் அதிகாரம் 6வது சகரியா எலிசபெத் தம்பதியை பற்றி சொல்லப்படுகிறது. இவர்களுக்கு வயதாகிவிட்டு குழந்தை வேண்டும் என்று ஜெபித்திருப்பார். ஆசாரியும் ஊழியம் அதுக்கப்புறம் மகனுக்கு வர வேண்டுமே, குழந்தை இல்லை. பின் அதற்கப்புறம் அவர்கள் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையில் உத்தமமாயிருந்தார்கள், நீதியாயிருந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. காலம் நிறைவேறின போது தேவதூதனே வந்து சொல்லி, உங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கும், யோவான் என்று பெயரிடுங்கள் என்று சொன்னான். பிறந்தது. மார்க் 5ஆம் அதிகாரம் 22-42 வரை வாசியுங்கள். ஒரு ஜெப ஆலயத் தலைவன் யாவீர், அவருடைய பிள்ளை மரிக்கும் தருவாயில் இருக்கிறார். அவன் வந்து ஆண்டவருடன் கெஞ்சுகிறான், நீர் வந்து கைகளை வையும், என் பிள்ளை பிழைத்துக் கொள்வாள் என்கிறார். அந்த ஸ்டேட்மெண்ட்டில் அப்படியே உறுதியாக இருந்தான். இயேசு வருகிறேன் என்றுதான் கூட புறப்பட்டார். போகிற வழியிலே நிறைய நெருக்கங்கள், கூட்டங்கள், தாமதம். இதற்கு இடையிலே 12 வருட பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ வந்து அவரை தொட்டு சுகமாகி அவர் யார் என்று கேட்டு இந்த காரியங்களெல்லாம் நடக்கிறது. தாமதமாகிவிட்டது. பிள்ளை இறந்து விட்டாள் என்ற செய்தி வந்துவிட்டது. இனி போதகரை வருத்தப்படுத்த வேண்டாம் என்றும் சொல்லிவிட்டார்கள். ஆனால் யாவீர் ஏதும் பேசவில்லை. இயேசு சொன்னார், நீர் விசுவாசம் உள்ளவனாயிரு, விசுவாசித்தால் நடக்கும் என்றார். அவன் என்ன சொன்னான்? முதலில், நீர் வந்து பிள்ளையின் மேல் கை வைத்தால் அவள் பிழைப்பாள் என்றான். அதே நிலையிலேயே அவன் இருந்தான். பின் போனார், பிள்ளை எழுப்பி கொடுத்தார்.
எத்தனையோ நம்முடைய ஜெபித்த பின் நமக்கு எத்தனையோ கஷ்டங்கள், எத்தனையோ வேறு காரியம் முடிந்து விட்டது. அது உண்மையாக கூட இருக்கலாம். ஆனாலும் வைத்த அந்த விசுவாசத்தின் மீது அப்படியே நிலையாக நில்லுங்கள். உங்கள் விசுவாசத்தை கனப்படுத்துவார். தேவன் மகிமைப்படுவார். அவர் ஒருபோது விட்டு விட்டு போகிற தேவன் அல்ல, வேடிக்கை பார்க்கிற தேவன் அல்ல. எல்லாரும் நம்மளை நிந்தியாய் பேசுவதை வேடிக்கை பார்க்க மாட்டார். அது மனிதர்கள். தற்போது நம்முடைய மனநிலை, பேச்சு, செயல் எப்படி இருக்கிறது? ஜெபித்த பின் எப்படி இருக்கிறது? என்னமோ ஜெபிச்சிருக்கிற எல்லாரும் சொன்னாங்கன்னு அது நடக்கிறது இப்படி பேசக்கூடாது. 1000 பிரச்சனை என்று சொல்லக்கூடாது. சோகம், படுத்தே இருப்பது இது கூடவே கூடாது. ஆண்டவரை தேடுவது சுணக்கம் காட்டக்கூடாது. கிடைத்தால் தான் செய்வேன் என்றால் அதுக்கு அர்த்தம் அல்ல, அதுக்கு அன்பு அல்ல. ஜெபித்து விட்டாகிவிட்டது, அடுத்து நான் என் வேலையை பார்ப்பேன். அந்த நேரம் வரும்பொழுது அவர் கட்டாயம் செய்வார், நிச்சயம் செய்வார். இந்த ATTITUDE இருக்க வேண்டும். பெஸ்டாக கிடைக்கும் இந்த ATTITUDE இருக்க வேண்டும். தாவீதை போல அறிக்கை செய்ய வேண்டும். நான் உயருவேன், என் தலையை உயர்த்துவார், நான் முன்னேறுவேன், நான் தாண்டுவேன், நான் எல்லாம் பாருங்கள், அவன் கிடைக்காததுக்கு முன்னே கிடைத்ததாக சொல்லித்தான் அவன் அறிக்கை செய்வான். இது எப்ப சொன்னான்? வனாந்திரத்தில் ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது. ராஜாவாகவில்லையா? 40 வருடங்கள் ராஜாவாக இருந்தார். எபேசியர் 3:20 படியுங்கள். நாம் வேண்டிக் கொள்வதற்கு மேலாக செய்வார், நிச்சயம் செய்வார், உங்களுக்கு செய்வார். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, உங்கள் மீது பாரத்தை வைத்து விட்டோம், சாட்டி விட்டோம். இனி இவைகள் உம்முடையவைகள். சாட்டி விட்ட பின் நாங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எங்கள் சிந்தனை, பேச்சு, செயல் இவற்றில் கவனம் வேண்டும் என்பதை கற்றுக்கொண்டோம். அது தடையாக நிற்கக்கூடாது நடுவிலே. நாங்களோ பிசாசோ இதற்கு தடையாக நில்லாதபடி கவனமாக விழித்திருந்து பெற்றுக்கொள்வோம். உம்மை மகிமைப்படுத்துவோம். இயேசுவின் உன்னத நாமத்தில் ஏறெடுக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென். ஹல்லேலூயா.